கம்பீரம். அப்புறம்
மசராஜா
ஏய் ஏய் கொர்ற, இங்க வா. என்னுடைய மனைவிமார்களிடத்திலும் என்னுடைய தாயிடத்திலே குறியுரைத்தாயே, அதை போல நடந்ததையெல்லாம் விடு. இனிமே நடக்க போவதை மட்டும் சொல்லு.
நெல்விரையத்தான் பரப்பி
ஓட்ட கபாலத்துக்கு யார் பரப்பி?
அத்தா மசராஜா லத்தி பிறந்த மாட்டு புத்தி கம்மின்னு நெல்விரை தான் பரப்பி நிரப்பி.
நாங்கெல்லாம் அவங்க இல்ல. எப்படி? ஓ நிரப்பி.
ஆமா, நெல்விரையத்தான் நிரப்பி
ஏ சொல்ல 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 சொல்லு. ஓ ராஜமன்னா.
நல்ல குறி நான் உரைப்பேன். கேளைய மசராஜா,
ஏய் மறுபடியும் மசர் ராஜா அப்படியே.
சிவபெருமானுக்கு நீலகண்டம் போல இருக்கக்கூடிய நீலகண்டவதனம் உள்ள ஓராஜு மன்னா உனக்கு ஞாந்த குறி நான் உரைப்பேன்.
ஆஹா ஆ ஆஹா ஏய்
அதனாலே நீங்கள் என்ன செய்தீர்கள் தெரியுமா?
எப்படி?
பாண்டவர்கள் சித்தப்பா பிள்ளைகள் வாழக்கூடாது என்று நெஞ்சிலே பள்ளிலே பகை வைத்து உரதியை உறவு வைத்து அவர்களை சூதனால் பகடையாடி நாடு நகரம் பண்டு பண்டாரமெல்லாம் பறித்துக் கொண்டு காடை புறப்பட்டது உண்மைதானே.
ஆ ஆஹா ஆஹா. இது உலகறிந்த விஷயம். இந்த உலகத்திற்கே தெரியும் துரியோதனன் சூதாட்டத்திலே பாண்டவர்களை தோற்கடித்து காட்டுக்கு ஓட்டியது. இதை விட அப்புறம்
அதனாலே நீங்க என்ன செய்ய போறீங்க தெரியுமா?
எப்படி?
அந்த பாண்டவர்களாகப்பட்டவர்கள் சூதினால் பெற்ற நாடு வாது என்று சொல்லக்கூடிய சண்டையால் பெற்றுக் கொள்ளட்டும் என்று சத்தியம் செய்து கொடு விடுவாய்.
ஆஹா நானு சபா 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 சபா.
ஆமா, உலகாயுத மாயங்கிற.
அப்பயும் பாத்தியாடா மாமா, நம்மளது எப்பயுமே பெருசு
அதனாலே 18 நாள் சண்டை அமோகமாக நடக்கும்.
நடக்கும்.
அங்க நடக்கும் போது ஒருவருக்கு ஒருவர் தான் கத்தி எடுத்தால் கத்தி சண்டை, வாள் எடுத்தால் வாள் சண்டை, கதை எடுத்தால் கதை சண்டை, வில் எடுத்தால் வில் சண்டை.
ஆஹா பால் சண்டை. ஆஹா
ஒருவருக்கு ஒருவர் வெற்றி தோல்வி இல்லாமல் நடக்கும் நேரம். அங்க என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன?
முதல் நாள் சண்டையிலே நரகாசுரன் மைந்தனாக விளங்கும் மூர்காசுரன் மைந்தனாக நரகாசுரன் முதல் நாள் சண்டை.
ஆஹா ஆஹா விளாடனுடைய பிள்ளை முதல் நாள் சண்டை.
பாண்டவர் சார்பில் உங்களுக்கு முதல் வெற்றி, உங்களுக்கு வெற்றி. ஆமா,
மாமா வெற்றி வெற்றி, நமதே வெற்றி, நமதே வெற்றி. மாமா நாம எங்க போனாலும் வெற்றியா. அப்புறம் முதல் நாள் சண்டை.
இங்க 10ஆம் நாள் சண்டையிலே 10 நாள் சண்டை, 9 நாள் வரை சரி உத்தம்.
ஆஹா. ஆ.
அந்த சரி உத்த நேரத்திலே 10ஆம் நாள் சண்டை, அர்ஜுனன் பானத்தாலே 886 வயது வளர்த்த பீஷ்மாச்சாரியம் தாத்தா மாழ்வார்.
ஆஹா. ஆ. ஆஹா. எங்க தாத்தாவா? ஐயோ மாமா, 10ஆம் நாள் சண்டையிலே 886 வயது படுத்து பீஷ்மர் மாண்டுருவாரா மாமா?
ஏங்க மகாராஜா.
உனக்கு அறிவு இருக்குதா? தாத்தாவுக்கு எவ்வளவு வயது?
886 ஆயில்.
ஆனா இருந்தாலும் அந்த கிழவன் போனா தில்லி காலி ஆச்சு. நான் இருக்கிறேன் மாமா.
சபாஷ் சபாஷ், போட்டு விடு.
பயப்படாத.
அப்புறம்
10 10 1 11ஆம் நாள் சண்டை சரி உத்தம்.
ஆஹா.
12ஆம் நாள் தண்ணிலே 10 2 12ஆம் நாள் சண்டை.
ஏய்.
உன்னுடைய நண்பனாக விளங்கும்.
ஆஹா.